என்னையா சண்முகம், என்ன அர்ஜென்ட்? எல்லாரும் பறந்துகிட்டுல வாரோம்.
எங்க அப்பன்ட்ட செய்வன வச்சீங்களே, அந்த குடும்ப விஷம் குடிச்சு கூண்டோட அபேசு. வேணா பேப்பர் பாருங்களேன்.
அவளுகளே தான். இப்பே ஊருக்குள்ள போய் நமக்கு அடிச்சிட்டு வரேன்.
இல்லைங்க, அங்கதானே சிக்கலா இருக்கு.
ஏயா?
அட நானே ஊருக்கு வர்ற ஒத்த பேப்பர் அமைக்கல கொண்டாந்துருக்கேன்.
இப்ப தெரிஞ்சா என்ன?
சொல்லுவீங்க சொல்லுவீங்க. வள்ளியம்மா அவங்க நாத்தனார் குடும்பத்தை ஊரை விட்டு துரத்துனதுக்கு ஊர் ஜனங்களே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தோட விஷம் குடிச்சு தெரிஞ்சது இந்த சண்டாளி தான் காரணம். நான் சொல்லல, ஊர் ஜனங்க கல்லாலே அடிச்சு கொண்டுருவாங்க.
ஆமாய்யா, சரியா சொன்ன. இந்த விஷயத்தை இப்படி அமைக்கிறு.
சரி சரி, சீக்கிரம் போங்க.
அட ஏன் விரட்டுற?
புரியாம பேசாதீங்க. செத்தது 7 பேரு, 2 ஆண்டு அணிச்சிட்டு போச்சுங்க. ஆவியாய் மேல போயிருக்கோம். 5 கொம்பரிங்க, கண்ணு கிழியாதது. வெள்ளப்படைய உடுத்திக்கிட்டு தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு பேயா அலையுங்க. நம்ம மேல வர கடுப்பா இருக்குங்களா? இன்னைக்கு பௌர்ணமி வேற, சீக்கிரம் போயிருங்க. என்னது வந்துருச்சா? ஏங்க பசியில கத்துதுங்க, மாட்டினோம் தின்றோம். வள்ளியம்மா அவங்க வேலையா தான் இருக்கும். நான் வர்றேன், சீக்கிரம் போயிருங்க.
அக்கா அக்கா, வயித்த கலக்குதுக்கா.
என்னடி போய் ஜிலேபி தின்னு.
என்னக்கா?
பின்ன என்னடி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீடெல்லாம் கழுவணும், 10 குடம் தண்ணி எடுக்கணும். நான் வரேன் தாயி.
அம்மா, தெருவுல டிராமா போட்டு என்ன திருடனாக்குன, பஞ்சாயத்துல நாடகம் போட்டு அத்தை குடும்பத்தை ஊரை விட்டு விரட்டுன. இப்ப நான் உனக்கு நாடகம் போட போறேன். உன்னை அழிக்கிறதுக்கு இல்ல, உன்னை திருத்துறதுக்கு.
இந்த சண்முக பையன் ரொம்ப குழப்பிட்டான். நெஞ்சு வேற திக்கு திக்கு நடிச்சுக்குது. இந்த சத்திரப்பட்டி வள்ளிமா கிட்ட பே வந்துருமா என்ன? என்னது சத்தம்?
நான் தான் தண்ணி இறைக்கிறேன்.
எவடி அவ இந்த நேரத்துல ஏன் வீட்டு கிணத்துல தண்ணி இறைக்கிறவ?
அத்தை, அன்னக்கிளி அக்கா கிட்ட வீடு கழுவணும் தண்ணி இறைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அத காத்தோட காத்து நான் கேட்டுட்டேன். அதான் இறைச்சிட்டு இருக்கேன்.
பேய் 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 வள்ளியம்மா, என்ன பேய்? யாரு பேய்?
அவங்க குடும்பத்தோட விஷம் குடிச்சு தெரிஞ்சது ஊர் ஜனங்க கல்லாலே அடிச்சு கொண்டுருவாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஏதோ ஒரு பேய், ஏதோ ஒரு பேய் பின்னாடி, ஏதோ ஒரு பேய் பின்னாடி.
எனக்கும் பயமா இருக்கு, எதுக்கும் கைய பிடிச்சுக்க. பேயும் இல்ல பிசாசும் இல்ல.
ஐயோ நான் பார்த்தனே.
அது எப்படி நீ இருக்கும்போது இன்னொரு பேய் வருமா?
ஐயோ ஐயோ, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வேண்ட, நீ வந்து பாரு.
என்னங்க என்னங்க, இன்னைக்கு நான் உங்க கூட படுத்துக்கிறேன்.
அதுக்கு தான் சிட்டுக்குருவிலேயும் வாங்கித்தா வாங்கித்தான்னு சொன்னேன். நீ வாங்கி தரல. இப்ப திடீர்னு கூப்பிட்டா எப்படி என்னால முடியுமா?
ஐயோ, நான் என்ன ரோசனையில இருக்கேன்?
நாளைக்கு லேகியம் ரெடி பண்ணிடுறேன்.
என்ன பிரம்மையோ, ஏன் கண்ணுக்கு தெரியுது, அந்த ஆளு கண்ணுக்கு தெரியலையே. இன்னைக்கு என்னமோ தனியா படுக்கிறதுக்கு பயமா இருக்கு.
பயப்படாதீங்க அத்தை, உங்க துணைக்கு நான் இருக்கேன்.
வாங்க வாங்க எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. பேய் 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 பேய், எங்க வீட்டுக்குள்ள இன்னொரு பேய்.
என்ன வள்ளியம்மா, ஏன் இப்படி கத்துற? சொல்லு, யார் பேய்?
ஏதோ பேய் ஆள் அடையாளம் பார்த்தனா
அதுக்கே இப்படி கத்துற?
உங்களை கூப்பிட்ட நடி போங்கடி வெளியே,
இன்னும் உனக்கு வாய் வத்தல, இன்னொரு வாட்டி கூப்பிடு, வர்றாமான்னு பாரு. எல்லாம் தலையெழுத்து வாங்கடி எல்லாம்.
போயா வெளியே, வந்துட்டானுங்க, போயா போங்க.
நம்ம புத்திய செருப்பால் அடிக்கணும். இவ கூப்பிட்டான்னு வந்தவன், இவ தான் நமக்கு தெரியுமே.
இவன் நம்ம தூக்கத்தையே கெடுத்துட்டான்.
என்ன பொண்ணு தாய்க்கா?
உன் சோடிக்காரி பேய பாத்துட்டாலாம் குய்யா முறைன்னு கத்துனா ஏன்னு கேட்டா எடிஞ்சு விழறா.
தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு பேயா அலையுங்க.
ஐயோ, முதல்ல இங்க போயிடணும். இந்த வள்ளி அம்மாவை நம்பவே முடியாது. மனசுக்குள்ள எதையாச்சும் வச்சுட்டு கதை கட்டி விட்டுரும். என்ன விக்கல் எடுக்குது? தண்ணி குடத்துக்குள்ள எப்படி ஜிலேபி வந்துச்சு? ஐயோ, இதுலயும் ஜிலேபியா? ஐயோ ஐயோ, தண்ணி பூரா ஜிலேபி ஆயிடுச்சே. இதுல சுடு தண்ணி இருக்கு. சுடு தண்ணி சூடா ஜிலேபி ஆயிடுச்சே. இந்த பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி தான் வச்சேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஐயோ, தண்ணி பூரா ஜிலேபி ஆயிடுச்சே. ஐயோ, தமயத்துக்கா தோட்டம் இழுக்குதே. தமயத்துக்கா தமயத்துக்கா.
எங்க அம்மா ஊருக்கு போயிருச்சு.
ரகுபதி, கொஞ்சம் தண்ணி கொடுப்பா, நான் கிழக்குது.
இந்தா
கொடுப்பா. ஐயோ, என்னப்பா தண்ணி கேட்டா ஜிலேபி கொடுக்குற?
என்ன கிண்டலா? தண்ணி விட்டா ஜிலேபிங்கிற?
இல்லப்பா, சத்தியமா ஜிலேபி தான்.
விக்கலு காதை கிழிக்குது, என்ன அழுதுகிட்டு கிடக்க?
குருவா, ரகுபதி கிட்ட தண்ணி கேட்டா ஜிலேபி கொடுக்கறேன் பாருப்பா.
ஜிலேபியா? உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? தண்ணி தானே? அட போக்கா.
இல்ல, ஜிலேபி தான். என்ன, ஏன் கண்ணுக்கு தான் ஜிலேபியா தெரியுதா? கிணத்துல போய் பாப்போம், பூரா தண்ணியுமா ஜிலேபி ஆயிடும். ஐயோ, தண்ணி எல்லாம் ஜிலேபி ஆயிடுச்சே. இது என்ன சித்து வேலையா?
இல்ல, ஆவி வேலை.
ராசாத்தி, தெரியாம உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுமா, கொஞ்சம் தண்ணி கொடுமா.
இந்த ஊர்ல உனக்கு தண்ணியே கிடையாது, எல்லாம் ஜிலேபி தான்.
அப்படி சொல்லாத தாயே, அடுத்த ஜென்மத்துல நாயா பிறந்து உன் காலடியிலேயே கிடைக்க என்னை காப்பாத்து, தண்ணி கொடு.
இந்த ஊர் தாண்டி ஓடையில தண்ணி இருக்கு, அங்க போய் குடிச்சிட்டு அப்படியே ஓடு. திரும்பி வந்த இந்த உலகம் பூரா ஜிலேபி தான், தண்ணியே கிடைக்காது.
ஐயோ, நான் இப்பவே ஓடி போயிடுறேன் இந்த ஊரை விட்டு.
சண்முகா, சண்முகம், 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 நீ சொன்னது சரியா போச்சியா? அந்த ராசாத்தி என்ன ராத்திரி எல்லாம் ஒரு நிமிஷம் கூட தூங்க விட மாட்டேங்கிறாயா. ஆமா, உனக்கு என்ன ஆச்சு? தண்ணி கண்ட மாதிரி இப்படி ஆடுற?
உங்களுக்காவது ஒண்ணு, எனக்கு அப்படி இல்ல. அங்க பாருங்க 4.
சண்முகம், முதல்ல அந்த கதவு சாத்துப்பா, அந்த கதவு சாத்து.
இருங்க, பயப்படாதீங்க.
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன எப்படியாவது காப்பாத்துப்பா, காப்பாத்து.
இவங்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாத்தணும்னா ஒரு வழி இருக்கு.
சொல்லுப்பா, என்ன வழியா இருந்தாலும் செய்யற சொல்லுப்பா.
இந்த 5 கன்னிகளுக்கும் நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
என்னது, பேய்களுக்கு கல்யாணமா?
சரி சரி சரி, நீங்க எல்லாம் ஆவி ஆவி.
இந்த ஆவிங்களை யார் யார் கட்டிக்குவா?
அட நம்மளுக்கு தாங்க அவங்க ஆவி. தாலி மட்டும் கட்டியாச்சுன்னு வச்சுக்கோங்க, டிக்கெட் வாங்கிட்டு மேல போயிரும்.
அப்ப சரி, கட்டிக்கிறதுக்கு மாப்பிள்ளைங்க?
ராசாத்திக்கு வந்து நம்ம தங்கராசு, அடுத்தது ரகுபதி, அதுக்கு அடுத்தாப்புல குருவன்.
அந்த கண்ணு தெரியாத பொண்ணுக்கு அதை எவன் கட்டிக்குவான்? மாப்பிள்ளை இந்த ஜென்மத்துல கிடைப்பானா? சரி, காலு போனதோ கை போனதோ எதையாவது உனக்கு பாரு.
அட நீங்க வேற, அந்த பொண்ணுக்கு தாங்க யோகம். ராசா மாதிரி ஒருத்தன் இந்த பொண்ணத்தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
அது யாருப்பா?
நம்ம ஊர் டாக்டரு.
உனக்கு என்ன குறைச்சலு? நல்லா ட்ரெஸ் பண்ணா சினிமாக்காரிய தோத்துருவாளுங்க.
சத்தியமா?
சத்தியமா.
அப்ப நீங்களும் என்ன கட்டிக்கீங்க?
எல்லாம் சரி, அந்த கடைசி குட்டிக்கு
அதுக்கு ஒரு அழகான மாப்பிள்ளை இருக்கானே, இன்னைக்கு பூரா பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
அப்படியா? யாருப்பா அந்த மாப்பிள்ளை?
அது நான் தான்.
சரி, நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறீங்க. அந்த பையன் தங்கராசு எந்த ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கானோ எவன் கண்டது? என்னப்பா அது?
பயப்படாதீங்க, உங்க பையன்தான். 50 மைலுக்கு அப்பால ஆத்துல அம்மனமா குளிச்சிட்டு இருந்தாரு. அப்படியே அமுக்கிட்டு வந்துட்டேன்.
நான் குளிச்சிட்டு போது எவையா நான் கோடியில கட்டி தூக்கிட்டு வந்தது?
அட நம்ம தங்கராசு.
ஐயோ, நான் முண்டத்தோட இருக்கேன், வேட்டி துட்ட போடுங்க.
சரிப்பா,
எப்பா, நான் தான் உன்னை தூக்கிட்டு வர சொன்னேன்.
இந்தா வச்சுக்க.
எதுக்கு பழையபடி என்ன உள்ளதல்லவா?
என்ன ராசா நீ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆத்தா உனக்கு கல்யாணம் பண்ண போறேன். பொண்ணு யார் தெரியுமா? நம்ம ராசாத்தி தான்.
சே, அவளே கட்டுவான். அந்த நாய் ஊரை விட்டு போயிடுச்சு. எவங்க போட்டுச்சோ என்ன ஆச்சோ?
சீச்சி, யார் சொன்னது? தங்கம், தங்கம்னா சொக்க தங்கம்.
ஆமா, அடமானம் வைக்கலாம் கடையில.
அப்ப 100 பவுன் நகை போட சொல்லு.
பாவம்பா, நொந்து போன குடும்பம், அவ்வளவு நகைக்கு எங்க போவாங்க?
அப்ப நம்ம வீட்டு சொத்தெல்லாம் நீ என் பேர்ல எழுதி வை.
ஏய், என்ன விளையாடுறியா?
அப்ப கல்யாணம் வேணா காரியத்தை வேணா பா.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இங்க பாருங்க, உங்களுக்கு சொத்து முக்கியமா உயிர் முக்கியமா?
உசுருதான்.
அப்ப சொத்தை எழுதி கொடு.
ஏலே தங்கராசு, வாடா, கட்டிக்கடா. அம்மா அம்போட்டு சத்தியம் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன்.
உங்க எனக்கு தெரியாது. முத வெத்து பத்தத்துல கை நாட்டு வச்சு கொடு.
என்னப்பா இது, பத்திரத்துக்கு நான் எங்க போவேன்?
ஆஹா, பத்திரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தங்கராசு, பத்திரமும் ரேவ வைக்கிற மையம் வந்துருச்சு. சீக்கிரம் வைங்க, வைங்க, போடுங்க, அமுக்குங்க. தங்கராசு, மையம் வச்சுட்டாங்க.
என்னைக்கு கல்யாணம்?
3 மாசம் கழிச்சு வச்சுக்கலாமா?
ஐயோ, அது வரைக்கும் இந்த பேய்களோட இல்ல ஆவிங்களோட இடுப்பிட்டு சாகவா? நாளைக்கே வையப்பா.
5 பொண்ணுகளுக்கும் நாளை காலையில ஒரே இடத்துல 10 மணி கல்யாணம்.
ஜம்பக்க ஜிம்பக்க தும்பக்க டம்பக்க டம்பா.
யோ, என்னையா அது?
ஆவிங்க பாச.
என்ன சொல்றாங்க?
இருங்க கேட்டு சொல்றேன்.
ரக்ஷ ரக்ஷ துப்பா.
அதாவதுங்க, இந்த ஆவிங்க லோகத்துல இருந்து அவங்க பொண்ணுங்களுக்கு சீர் சனத்தியோட இந்த பரிசம் போட வராங்களாம்.
ஆதிலோகமே நாங்க சேர்ந்து வாரமே, சீர்சனத்தியோட நாங்கள் பரிசம் போடவே. ஆதிலோகமே நாங்க சேர்ந்து வாரமே, சீர்சனத்தியோட நாங்கள் பரிசம் போடவே.
என்னப்பா இதெல்லாம்?
உங்களுக்கு சீர்வரிசை.
வணக்கம் சம்பந்தி அம்மா, நான் தான் ஆட்டோ சங்கர். ஒத்தர் வாய்க்கு 9 பேரை கொண்டுட்டு தூக்குல செத்தானே, அது இவன் தான்.
என் பேரு குப்பம்மா. நான் சின்ன வீடா ஒரு கறிக்கடைக்காரனை வச்சிருந்தேன். இந்த விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சு போச்சு. தொண்டை அறுத்து கொன்னுபிட்டேன்.
அப்படியா? இது யாரு மேல படுத்திருக்குது?
எங்க அப்பாரு நடக்க முடியலன்னு சொன்னாரு, அதனால இதுல படுக்க வச்சு கொண்டாந்தேன்.
எங்க பொண்ணுக்கு கல்யாணம், முறைப்படி எல்லாம் செஞ்சு போடுறோம். என்ன இட்டர் மாமா, கரெக்ட் தானே?
ஒரே கோரை.
பொண்ணுக்கு வரதட்சணையா ஆளுக்கு 4 4 சுடுகாடு, 7 பாழடைஞ்ச பங்களா, 40 ஏக்கராவில கள்ளிச்செடி தோட்டம், அப்புறம் ஃப்ரெஷ்ஷா அன்னைக்கு செத்த 200 டெட் பாடிஸ்.
உங்க நாத்தனார் பொண்ணுக்கு பையனை கட்டி வைக்கிறீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு நாங்க கேட்கல. ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் கண்டிப்பா செய்யணும்.
என்ன?
5 பொண்ணுக்கு கல்யாணம். ஆதிலோகத்திலிருந்து அத்தனை பேர் இங்கே வருது. நீங்க விருந்துக்கு பிரமாதமா ஏற்பாடு பண்றீங்க. ஓகே?
எங்களுக்கு பிடித்தமான ஐட்டத்தை சொல்லிடுறோம்.
சொல்லுங்க.
உடம்பு பொரியல்.
ஆள் ஆளுக்கு 5 கூட பள்ளி வருவேன். எனக்கு சோப்பு,
ஓன்லி சில்லி, நரி கறி.
மலைப்பாம்பு பாயாசம்.
சரி சரி, பட்டியல் படிச்சது போதும். ராவுகாலம் முழுகிறதுக்கு முன்ன தட்டா வாங்கிக்கங்க.
முதல்ல எங்க அப்பாவை வாங்கிக்கங்க.
வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க.
அப்படி போடு.
சம்பந்தி அம்மா, நாங்க போயிட்டு வரோம்மா.
போயிட்டோம் போயிட்டோம் போயிட்டோம்.
அவி எல்லாரும் போயிட்டாங்க, நீ ஏன்டா நிக்கிற?
வள்ளியம்மா, என்ன தெரியுதா? சத்திரப்பட்டியில ஒன்னே நினைச்சு தூக்கு மாட்டி செத்துட்டல்ல, பூ விக்கிற பண்டாரம் பரஞ்சோதி.
ஆமா சம்பந்தி, இந்த ஆவி உலகத்துல யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு.
நான் ஏன் கேட்கணும்? வள்ளியம்மா செத்து எப்படி நரகத்துக்கு தான் வரப்போறா, அதான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வள்ளியம்மா, என்ன மறந்துடாத. வள்ளியம்மா, என் நினைவா இந்த இதயத்தை வச்சுக்க.
ஐயோ.